வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து நம்ம மதுரை காஞ்சியினுடைய அடுத்த பகுதியை வந்து நம்ம பார்க்கலாம். இனி தொடர்ச்சியாக வரும் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி சங்ககால இலக்கியங்களில் பத்து பாட்டு நூலில் ஒரு ஆறாவது நூலாகுங்க இந்த சங் மதுரை காஞ்சி என்பது. இதன் ஆசிரியர் வந்து மாங்குடி மருதனார். பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். சரி வாங்க நம்ம பாடலுக்கு போவோமே. இந்த பாடலுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா இரவு நேர காலநிலை. வரிகள் ஐநூற்றி ஐம்பது நாற்பத்தி ஐந்துலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தெட்டு வரைக்குங்க. சரி வாங்க நம்ம பாடலுக்கு போவோமே. ஒண்சுடர் உருப்பு ஒளி மழுங்க சினம் தணிந்து சென்ற ஞாயிறு நண்பகல் கொண்டு குடமுதல் குன்றம் சேர குணமுதல் நாள் முதிர் மதியம் தோன்றி நிலா விரிபு பகல் உரு உற்ற இரவு வர நயந்தோர். ஒரு அருமையான ஒரு வரிகளுக்கு ஒரு ரெண்டு பாகமாக இதை பார்ப்போம். நம்ம முதல்ல ஐந்து வரிகளை பார்ப்போம். ஏன் இதை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த முதல் ஐந்து வரிகள் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு செய்தியை தான் வந்துட்டு அவ்வளோ அழகாக சொல்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாலை எப்படி வருது அதுதாங்க. எப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கடும் வெயில் ஞாயிறு ஒளியும் வெயிலுமாகிய தன் சினம் தணிந்து நண்பகல் பொழுதே மேலை திசை முதலில் சேர்ந்தது. அப்பொழுது கீழே திசை முதலில் பதினைந்து முதிர்ந்த பதினைந்து நாள் முதிர்ந்த மதியம் தோன்றிய தன் நிலா ஒளியை விரித்து பகல் செய்து கொண்டிருந்தது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வளர்பிறை நிலா பார்த்தீங்கன்னா வந்துட்டு பதினைந்தாவது நாள் பார்த்தீங்கன்னா அதனுடைய இது பார்த்தீங்கன்னா வந்து மதியம் வந்து தோன்றுங்க. நிலா வழக்கமாக மாலையில் தோன்றும் சொல்லுவாங்க. ஆனால் நிலாவினுடைய தோற்ற நேரம் வந்துட்டு மறையும் நேரம் வந்துட்டு மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது இதில் இந்த காலகட்டம் இதில் வந்து அதனால தான் இந்த ஐந்து வரிகளை வந்து நம்ம பார்க்கலாம்னு சொன்னது. எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு வானியல் ஆய்வு கொண்ட ஒரு சமூகமாக நம்ம தமிழ் சமூகம் இருந்தது. இந்த ஆசிவகத்தை சேர்ந்தவர்கள் வந்துட்டு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே இந்த வானியலில் ஒரு வல்லுநர்களாக இருந்தாங்க. சரி திரும்ப வாங்க நம்ம பாடலுக்கு போவோம். ஸோ அப்படி வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு அவங்க அந்த ஒரு அழுத்தமாக நான் இதை சொல்லணுன்றதுக்காக தான் அந்த ஐந்து வரிகள் நான் பிரித்தேன். ஸோ அந்த ஒரு வளர்பிறை சந்திரன் பதினைந்தாவது நாளில் எந்த இடத்துல எந்த நேரத்தில் வந்துட்டு அவர் உதிக்கிறாருன்ற ஒரு செய்தியை இந்த ஒரு மதுரை காஞ்சியினுடைய இந்த வரிகளில் நமக்கு கிடைக்குதுங்க மக்களே. அதை சொல்லணும்னு நினச்சேன், அதுக்காக தான் நான் வந்து பிரித்தேன் இந்த ஒரு ரெண்டு பகுதியாக. சரி நன்றி. ஸோ அப்படி வந்துட்டு முதல் ம மதியமே தோன்றி தன் நிலா ஒளியை விரித்து பகல் செய்து கொண்டிருந்தது. இப்போ இந்த நயந்தோர் என்ற ஒரே ஒரு ஒரு சொல் மட்டும் இது கடைசியாக முடியும் இந்த ஐந்தாவது வரியில. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நயந்தோர்னா கணவர் பிரிதலிர் கூட்டத்தை விரும்பி இருந்தார்கள். அவ்வளோதாங்க, அழகான ஒரு சொல். சரி வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போமே. காதல் இன்துணை புணர்மார் ஆய் இதழ் தன் நறுங்கழு நீர் துணைப்ப இழை புனையு நல் நெடுங்கூந்தல் நறு விரை குடைய நரந்தம் அரைப்ப நறுஞ்சாந்து மருக மென்னூல் கலிங்கம் கமழ் புகை மடுப்ப பெண் மகிழ்வுற்ற பிணை நோக்கு மகளிர் நெடுஞ்சுடர் விளக்கம் கொலை நெடுநகர் எல்லை எல்லாம் நோயோடு புகுந்து கல்லென் மாலை நீங்க நானுங்கொலை. அழகா இருக்குதுங்க. அந்த இரவு நேரத்தை வந்துட்டு இரவு காலத்தினுடைய ஒரு நிலை அழகா சொல்றாருங்க.
ஆரம்பிக்கும் போதே அருமையாக இருக்குது காதல். எல்லாத்துக்கும் ஒரு புன்னகை வரும் அந்த ஒரு சொல், அவ்வளோ ஒரு சக்தியான ஒரு சொல். சரி வாங்க, இதில் என்னதான் அப்படி சொல்றாரு பார்த்தீங்கன்னா, மானை போல் மருளும் பார்வை கொண்ட மகளிர் தம் பெண்மை தன்மையை தாமே கண்டு மகிழ்ந்தனர். அதனால் தம் காதலரோடு கலந்து இன்புற விரும்பினர். அதற்காக தம்மை ஒப்பனை செய்து கொண்டனர். குளுமை தரும் கழுநீர் பூக்களை பறித்து வந்து அதன் இதழ்களை துணை துணைப்படுத்தி நாரால் மாலை கட்டினர். நன்கு நீண்டு வளர்ந்திருந்த கூந்தலை நீராடுவதற்காக நரந்தம் என்னும் மணப்பொருளை அரைத்தனர். அணிய போகும் மெல்லிய நூலாடைக்கு நறுமணம் கமழும் புகையை ஊட்டினர். சுவர் மாடங்களில் வைக்கப்பட்டிருந்த விளக்குகளை ஏற்றினர். நெடுநகராகிய வீட்டில் பகலெல்லாம் காதலனை பிரிந்திருக்கும் துன்ப நோயோடு வாழ்ந்தவர்கள் இரவு வந்ததும் காதலனை எதிர்கொள்வதை விடுத்து அவனை வரு அவன் வருகையை எண்ணியவுடன் நாணினார்கள். இதுதாங்க அழகா இருக்கு பாருங்க. அதாவது ஒரு மாலை நேரத்துல ஒரு பெண் என்ன செய்வா, ஒரு தன்னுடைய கணவனுக்காக, அதான் காதலன். நம்ம இன்னைக்கு தான் கணவன் சொல்றோம், அந்த காலத்துல காதலன் தான் சொல்லுவாங்க. கணவன்ற சொல் எந்த அளவுக்கு பயன்பாட்டில் இருந்ததுன்னு தெரியல, ஆனால் காதலன்ற சொல் அதிக பயன்பாட்டில் இருந்தது. அப்படி ஒரு ஒரு பெண்ணு வந்துட்டு தன்னுடைய அழகை பார்த்து அவங்களே வந்துட்டு மகிழ்ச்சி கொண்டு தங்களுடைய காதலரோடு கலந்து இன்புற விரும்புவார்கள். அதற்கு தம்மை ஒப்பனை செய்து கொண்டார்களாம். மாலையில நம்ம இன்னைக்கும் நம்ம ஊர்ல வந்துட்டு மாலை நேரம் ஆச்சுன்னா அந்த முகம் கழுவிட்டு பெண்கள் வந்துட்டு அந்த ஒரு முகம் கழுவிட்டு அதை தொடச்சிட்டு ஒரு நிற்கிற ஒரு அழகு இருக்கு பாருங்க. அதை இன்னைக்கும் ஒரு ஆண் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு அழகு தான். தன் இல்லத்தரசிகள் ஒவ்வொருவரும் வந்துட்டு அதை மாதிரி அந்த அது வந்து சொல்ல விவரிக்க முடியல இதுக்கு மேல. ஒரு அழகான ஒரு இன்பமான ஒரு காட்சி அதை வந்து நம்ம பார்க்கும்போது. அப்படி வந்துட்டு இந்த ஒரு ஒரு பெண்ணும் தங்களை ஒப்பனை செய்து கொண்டு குளுமை தரும் கழுநீர் பூக்களை வந்துட்டு பறித்து வந்து அதனுடைய இதழ்கள் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி ஒன்று ஒன்றா வரிசைப்படுத்தி அதை வந்து நாரால வந்து மாலை கட்டினார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து நரந்தம் அரைப்ப, வாசனை திரவியமாக நரந்தம் புல் அரைப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நறுஞ்சாந்து மருக, அதான் நல்ல மென்மையான ச இளம் சாந்துகளை வந்துட்டு நறுக்கி எடுத்துக்கிறாங்க. இந்த மென் நூல் கலிங்கம், கலிங்கம்னா வந்து பட்டு நூலுங்க. இந்த கலிங்கம் அப்படின்னா உடனே வந்துட்டு இந்த கலிங்க அரசு, கலிங்கம், கலிங்கா கிங்டம் அப்படின்னு போவாதீங்க. கலிங்கம்ன்றது க பட்டு நூல் நம்மளுடைய இதில் தமிழ் அகராதியில். ஸோ அந்த பட்டு மென் நூல் கம கலிங்கம் கமழ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து எப்படி பர்ஃப்யூம் அடிச்சுக்கிறோம் மேலே வந்துட்டு. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இது அழகாக சொல்கிறாரு பாருங்க. இதில் வந்து எனக்கு அதனால தான் இதை வந்து நான் ரொம்ப நெடுநேரமாக நான் பேசிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆடைகளை வந்துட்டு நறுமணம் ஏற்றுறாங்க அந்த காலத்தில். அதுக்கு வந்து ஒரு புகையை கிளப்பி அந்த புகை மேலே அந்த புடவைகளை வந்துட்டு கா காட்டுறதுனால வந்துட்டு அந்த அந்த புகை நறுமணங்கள் அந்த புகையில வந்து படிகிறது. அப்படி வந்துட்டு அந்த தன்னை அலங்காரப்படுத்தினாங்க. தன்னுடைய கூந்தலை வந்துட்டு நறுவிரல் உடைய ஒரு ஒரு கூந்தலை உடைத்து அதை வந்துட்டு அந்த கமழும் நறுமணத்தில் புகையில வச்சு அதையும் வந்து நறுமணம் ஏற்றினார்கள். இப்போ நான் தான் உடுத்தக்கூடிய உடைக்கு ந நறுமணம் ஏற்றி அந்த பெண்கள் அதன் பிறகு வீடுகள் எல்லாத்துலேயும் வந்துட்டு விளக்கேற்றினார்கள். விளக்கேற்றி தன்னுடைய காதலனை பிரிந்து எதிர்கொண்டிருந்த தருணம் போயிட்டு இப்போ அவனை வரவேற்கிறதுக்காக வரவேற்பதை நினைச்சு நாணி கொண்டிருந்தார்கள் மகளிர்கள்ன்ற மாதிரி சொல்றாரு. அந்த இரவு நேர நிலை உண்மையாலுமே நம்மளால இன்னைக்கும் அந்த காலத்துல இருந்த மதுரை எப்படி இருந்து நம்மளால பார்க்க முடியாது. ஆனா இந்த எழுத்துக்கள் வந்துட்டு உயிர் விட்டு இருக்குது மக்களை. இன்னைக்கும் அந்த எழுத்துக்கள் அவ்வளோ உயிர் இருக்கு. இந்த இரவு நேரத்தினுடைய இந்த விளக்கம், இந்த பாடல் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு எனக்கு என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு அந்த எண்பதுகளில் தொண்ணூறுகள்ல இருந்த அந்த மாலை நேர நினைவுகள் அவ்வளோ அழகாக இனிமையாக வருது மக்களே. நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த பெண்கள் வந்து முகம் கழுவிட்டு வந்துட்டு அந்த கண்ணாடி முன்னாடி நிற்கிற அந்த ஒரு அழகு இருக்கு பாருங்க, அதுக்கு ஈடு இணை எதுவுமே இருக்காது. அந்த மாலை நேரத்தில் அவ்வளோ வியர்வையில் அந்த முகத்தை கழுவிட்டு வந்து அந்த துண்டால தொடச்சிட்டு நிற்பாங்க பாருங்க, அதுதான் உண்மையாலுமே அதுதான் ஒரு அழகு. அதை வந்து அழகாக இதில் சொல்லியிருக்கிறாரு. அதில் வந்து ஒன்று கொஞ்சம் இதில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த அறிவியல் அந்த வளர்பிறை நிலாவினுடைய தோன்றும் நேரத்தை வந்துட்டு அதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து பட்டாடைகளை வந்துட்டு அன்னைக்கு நறுமணம் எப்படி ஏற்றினார்கள்ன்றதையும் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அடிக்கிற பர்ஃப்யூம் பதிலாக அன்னைக்கு எப்படி பண்ணாங்கன்றது ஒரு அழகான ஒரு விஷயங்கள் அழகாக இருந்து அடுத்த பாடலில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.